தோழர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வட்டமேசை மாநாட்டில் தலித்துகளுக்காக, சிறுபான்மை சமூகத்தினருக்காக இரட்டை வாக்குரிமையுள்ள தனி வாக்காளர் தொகுதி முறை கேட்டார். அதுல கன்வின்ஸ் ஆயிட்டான். யாரு? பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம். நீ சொல்றதுல நியாயம் இருக்கு. காந்தியடிகள் எழுந்து பேசுறார். ரெண்டாவது வட்டமேசை மாநாட்டுக்கு அதுக்காக தான் போறார். இந்த செய்தி வந்தது பத்திரிகைகள்ல, இந்தியாவில் வரல, ஆங்கிலேய இங்கிலாந்து நாட்டுல வந்துச்சு. அது காந்தியுடைய கவனத்துக்கு போச்சு. நீங்க போகாம விட்டீங்க, யாரோ ஒருத்தர் அம்பேத்கரா அவன் போய் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு அவருக்கு போய் எல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. அவருக்கு கோபம் வந்துருச்சு. சரி, நான் ரெண்டாவது மட்ட மாநாட்டுக்கு போறேன்னு போய் அந்த கூட்டத்தில் போறதுக்கு முன்னாடி போய் முஸ்லீம் தலைவர்கள் எல்லாம் சந்திக்கிறார். காந்தியடிகள் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா அப்புறம் ஏன் நீங்க காங்கிரஸ் ஆதரிக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி வரும், அதுக்கப்புறம் சொல்றேன் விளக்கம். காந்தியடிகள் போய் முஸ்லீம் தலைவர்கள் எல்லாம் சந்திக்கிற போது ஆகா கான் ஒரு தலைவர் அங்க இருந்தார். அவரும் ஒரு பிரதிநிதி அங்க வந்திருந்தார். அவர் பேர் ஆகா கான். அவர்கிட்ட போய் கேட்கிறாரு இவரு, நீங்க வந்து உங்க சமூகத்துக்காக பல கோரிக்கைகளை எழுப்ப வரீங்க, பதினாலு கோரிக்கைகள் வச்சிருக்கிறீங்க, நான் பார்த்தேன், அத்தனையும் நான் அப்படியே அன்கண்டிஷனலா சப்போர்ட் பண்றேன், நிபந்தனையற்ற ஆதரவு தரேன். நீங்க ஒன்னே ஒன்று செய்யணும். என்ன செய்யணும்? அம்பேத்கர் கொண்டு வர்ற தீர்மானத்துக்கு நீங்க ஆதரவு தரக்கூடாது. என்ன அம்பேத்கர் கொண்டு வராரு? Separate electorate with dual voting power, ரெண்டு வாக்குரிமை உள்ள தனி வாக்காளர் தொகுதி முறை. அப்ப ஆகா கான் சொல்லியிருக்கிறாரு, அவரும் எங்களைப் போல ஒடுக்கப்பட்டவர்களுக்காக பேச வந்திருக்கிறார், எளிய மக்களுக்காக பேச வந்திருக்கிறார். நீங்க சொல்றதுக்கு நான் வந்து இணங்க முடியாது, நான் ஈல்டாக மாட்டேன். ஆகா கான் மறுத்துறாரு. அந்த வட்டமேசை மாநாட்டில் தான் அம்பேத்கருக்கும் காந்திக்கும் நேருக்கு நேர் மோதல் நடந்திருக்குது. அம்பேத்கர் எழுந்து பேசிய உடனே காந்தி சொல்லியிருக்கிறாரு, நான் தான் இந்துக்களின் பிரதிநிதி, நான் தான் அந்த கருத்தை பேசுவேன். அம்பேத்கர் சொல்லியிருக்கிறாரு, நீங்க சாதி இந்துக்களின் பிரதிநிதி, நான் ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நேருக்கு நேர் நடந்திருக்குது. வெள்ளைக்காரன் அந்த விவாதத்தை எல்லாம் கேட்டு முடித்து செப்பரேட் எலக்ட்ரேட் ஆர்டர் போட்டுறான். காந்தி இங்க இருந்து மாநாடு முடிஞ்ச பிறகு நேரா போயிடுறாரு. அங்க போய் ஒரு போராட்டம் நடத்தி பூனாவுல கைதாகி எரவாடாங்கிற இடத்துல ஒரு சிறையில கைதாகி உள்ள போயிடுறாரு. உள்ள போய் இருந்துகிட்டே கடிதம் எழுதுறார். யாருக்கு? ஐந்தாம் ஜார்ஜ் மன்னருக்கு, ராம்சே மெக்டொனால்ட் அவருக்கு கடிதம் எழுதுறார். எந்த காரணத்தை முன்னிட்டு அம்பேத்கருடைய கோரிக்கையை நிறைவேற்றிவிட வேண்டாம், அப்படி நீங்கள் நிறைவேற்றினால் நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன். அவர் கடிதம் போய் சேரதுக்குள்ள ஆர்டர் போட்டாங்க.
செப்பரேட் எலக்டரேட் அம்பேத்கருக்கு அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றுகிறோம் போட்டான். இவருக்கு தகவல் கிடைக்குது, ஆத்திரம் பொங்குகிறது. உடனே உண்ணாவிரத போராட்டம் அறிவிச்சிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி. அப்ப சிறையில் இருக்கிறார் அவர். பல முறை கடிதம் எழுதியும் நேருக்கு நேராக பேசியும் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற ஆத்திரத்துல இதை திரும்ப பெறுகிற வரையில் நான் உண்ணாவிரதம் இருப்பேன். நல்ல வேளை அவருக்கு யாரும் சாட்டையால் அடிச்சிங்கன்னு சொல்லலை. கூட இருந்தவன் யாரும் அப்ப வந்து காந்திஜி உங்களுக்கு நான் சாட்டை வாங்கி தரேன் நீங்க அடிச்சிங்க அப்படின்னு யாரும் அப்போ ஆலோசனை சொல்லலை. அவர் வந்து உண்ணாவிரதம் இருப்பேன். அவர் உண்ணாவிரதம் இருந்தா எப்படி இருப்பாருன்னா, ஆட்டுப்பாலும் சாப்பிடுவாரு, கடலை கடலைக்கொட்டையும் சாப்பிடுவார். சோறு சாப்பிட மாட்டார், ரொட்டி சாப்பிட மாட்டார், சாம்பார் சட்னி இருக்காது. ஆட்டுக்கடலையும் வேர்க்கடலையும், ஆட்டு பாலும் வேர்க்கடலையும். அவர் எப்ப உண்ணாவிரதம் இருந்தாலும் அதை சாப்பிட்டு தான் இருப்பார். ஆட்டுப்பால் நல்ல புரோட்டீன் உள்ள ஒரு உணவு, வேர்க்கடலை நல்ல புரோட்டீன் உள்ள ஒரு உணவு. தினம் ஒரு பத்து பேர் வேர்க்கடலை சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு. அவ்வளவு அற்புதமான ஒரு உணவு அது. காந்தி எப்படி கண்டுபிடிச்சு வச்சிருக்காரு பாருங்க. செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு எரவாடா சிறைச்சாலையிலே ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தின் அரசாணையை எதிர்த்து சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம். தமிழ்நாட்டிலிருந்து ராஜாஜி பதறி அடிச்சுட்டு ஓடுறாரு. ராஜகோபால ஆச்சாரியார் அவர் வந்து காந்தியுடைய சம்பந்தி. தமிழ்நாட்டிலிருந்து முதுபெரும் தலைவர் எம் சி ராஜா போறார். எம் சி ராஜா அம்பேத்கருக்கு ஆதரவா போல, காந்தியடிகளுக்கு ஆதரவா போறார். அப்படி ஒரு அரசியல் நடந்தது. அவர் அம்பேத்கர் வாழ்ந்த காலத்துல dalit தலைவர்கள் அவ்வளவு எளிதாக அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்ப நமக்கு எதிராக நிறைய பேர் வேலை செய்யறாங்க பாருங்க. பாமகவை எதிர்க்க மாட்டாங்க, பாஜகவை எதிர்க்க மாட்டாங்க, விசிகாவை தான் எதிர்ப்பாங்க. சாதி வெறியர்களை எதிர்க்க மாட்டார்கள். விடுதலை சிறுத்தைகள் கொடியேற்றக்கூடாது, இந்த ஏரியாவில் வால்ரைட் எழுதக்கூடாது, இங்க கொடியேற்றக்கூடாது, அவர் படம் போட்ட போஸ்டருக்கு ஓட்டக்கூடாது. ராமதாஸ் படம் ஓட்டலாமா? ஒட்டிக்கோ, வாயா வீட்டு வாசல்லே ஒட்டிக்கோ. வாஜ்பாய் படம் ஓட்டலாம். இது அன்னைக்கே இருந்திருக்கு. அம்பேத்கர் காலத்திலேயே நம்முடைய இந்த சமூகத்தை சார்ந்த பல தலைவர்கள் அம்பேத்கருக்கு எதிராக இருந்தாங்க. எம் சி ராஜா பெரிய அறிஞர், தேசிய தலைவர். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். முதன் முதலில் dalit சமூகத்தில் முதல் நாடாளுமன்ற உறுப்பினர்.
வட இந்திய மாநிலங்களில் அவரை அழைத்து பல நிகழ்ச்சிகளை நடத்திய காலம் உண்டு. ஆங்கில நாளேடுகளில் முதல் பக்கத்திலேயே எம் சி ராஜா படம் போட்டு செய்தி வரக்கூடிய அளவுக்கு ஆங்கில அறிவு படைத்தவர், அரசியல் ஞானம் படைத்தவர். ஆனால் அவர் காந்தியடிகள் உண்ணாவிரதம் இருந்ததை கேட்டு பதறியடித்துக் கொண்டு போகிறார். இவங்கெல்லாம் போய் என்ன பண்ணாங்கன்னா, காந்தி கிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்றாங்க, போராட்டத்தை விட்டுருங்க, வேண்டாம், நீங்க தேசப்பிதா, மகாத்மா, நீங்கள் உயிரோடு இருக்க வேண்டும், இந்த நாடு விடுதலை அடைய வேண்டும், உங்களை இழந்தால் நாடு அனாதையாகிவிடும். வெள்ளைக்காரன் சொல்றான், நாங்க போட்டது போட்டதுதான் உத்தரவு, இது பற்றி ஏதாவது நீங்க முடிவெடுக்கணும்னா அம்பேத்கர்னு ஒருத்தர் அங்க இருக்கிறார்ல, அவர்கிட்ட பேசுங்க. இந்த தலைவர்கள் எல்லாம் அம்பேத்கரை போய் சந்திக்கிறார்கள், முறையிடுகிறார்கள். நீங்க ஒரு வார்த்தை காந்தி கிட்ட சொல்லுங்க, அவர் உண்ணாவிரதத்தை நிறுத்திக்குவாரு, இந்த கோரிக்கை வேண்டாம், நாமெல்லாம் இந்துக்கள் ஒற்றுமையா இருப்போம், நீங்க வேற நாம வேற இல்லை, நானும் இந்து தான் நீ இந்து தான், தீண்டாமை இருக்கிறது உண்மைதான், அது தப்பு தான், தீண்டாமை வேண்டாம் தானே அம்பேத்கர் காந்தி சொல்றாரு, நாம் எல்லாம் தீண்டாமை ஒழிக்க பாடுபடுவோம் அப்படின்னு அவரை கன்வின்ஸ் பண்றாங்க. அப்ப அம்பேத்கர் சொல்றாரு, கோடானு கோடி மக்களின் உரிமை முக்கியமா, ஒரு காந்தியின் உயிர் முக்கியமா என்றால் கோடானு கோடி மக்களின் உரிமைகள் தான் முக்கியம், காந்தி இறந்தாலும் நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன் என்றுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்கிறார். அவரு சாகட்டும் விடுங்க, அவர் யாரை எதிர்த்து உண்ணாவிரதம் இருக்கிறாரு? வெள்ளைக்காரனை வெளியேற சொல்லியா உண்ணாவிரதம் இருக்கிறாரு? எங்களுக்கு உரிமை தரக்கூடாதுன்னு உண்ணாவிரதம் இருக்கிறார். வெள்ளைக்காரன் கொடுத்த உரிமையை வேண்டாங்கிறார். அவரை நான் சந்திக்க முடியாது. ஒரு நாள், இரண்டு நாள் நாடே பதற்றம். நல்ல வேளை அப்ப சோசியல் மீடியா இல்லை. தொடர்ந்து பதற்றம் நிலவிய சூழலில், பலரும் அழுத்தம் கொடுத்த சூழலில், சரி போய் பார்த்துட்டு தான் வருவோமேன்னு போறார். யார்? அம்பேத்கர். எங்க? எரவாடா சிறைச்சாலைக்கு. இவங்கெல்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, காந்தி சன்னியாசி கூடத்துல இருக்கிறார் தெரியுமா, எப்படி இருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். அவரை பார்த்தா எல்லாரும் வந்து உடனே காலை தொட்டு வணங்குவாங்க, கீழே விழுந்துருவாங்க. அம்பேத்கரையும் அப்படி சராசரி ஆளா அவங்க நினைச்சு அழைச்சிட்டு போனாங்க. அம்பேத்கர் வந்து அவரை பார்த்தாருன்னா கரைஞ்சிருவார், காலில் விழுந்துருவார் அப்படின்னு. அங்க போன பிறகு அம்பேத்கர் ஃபயரா மாறிட்டார். அம்பேத்கர் என்பது பெயர் இல்லை, ஃபயர்.
அம்பேத்கர் என்பது வெறும் பெயர் அல்ல, Fire. அம்பேத்கர் போய் காந்தி கிட்ட உட்கார்ந்த உடனே அப்படியே நெருப்பா மாறிட்டாரு. என்ன, எதுக்காக உண்ணாவிரதம் இருக்கிறீங்க? ஏன் இந்த நாடகம்? நீங்களும் உங்க காங்கிரஸ் கட்சி இந்த மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? விரல் விட்டு சொல்லுங்க. நீங்களும் உங்கள் காங்கிரஸ் கட்சியும் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு செய்தது என்ன? மிஸ்டர் காந்தி. இதை சொல்லுகிற துணிச்சல் புரட்சியாளர் அம்பேத்கர் ஒருவருக்கு தான் இருக்கும். அப்ப அம்பேத்கருக்கு என்ன வயசு? நாற்பது வயசு முடிஞ்சு நாற்பத்தோரு வயசு. இங்க நிறைய பேர் நாற்பது வயசுல உள்ளவங்க இருக்கிறீங்க. நாற்பது நாற்பத்தோரு வயசு. மிஸ்டர் காந்தி தான் பேசினார். கதர் சட்டை போட்டவன் தான் காங்கிரசின் உறுப்பினராக முடியும் என்று நிபந்தனை விதிக்கிற உங்களால் தீண்டாமையை கடைபிடிக்காதவன் தான் காங்கிரசின் உறுப்பினராக இருக்கலாம் என்று சொல்லுகிற துணிச்சல் உங்களுக்கு உண்டா என்று கேட்கிறார். ரெண்டு பேருக்கு இடையில கடுமையான வாதம் பிரதிவாதம் நடக்குது. என்னடா வம்பா போச்சே, இவர் அழைச்சிட்டு வந்து இப்படி ஆகி போச்சே, இவர் வந்ததும் அவர் காலில் விழுந்துருவான்னு நினைச்சேன், அவர் கண்ட கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறாரே, நாம தான் மகாத்மான்னு நினைக்கிறோம் காந்திய, இவர் சாதாரண ஆளால இவர் டீல் பண்றாரு, இவர் டீலே வேற மாதிரி இருக்குது, அம்பேத்கர் டீலே வேற லெவலா இருக்க. அவங்களுக்கு அதிர்ச்சி ஆகுது கூப்பிட்டு போனவன்லாம். அப்புறம் வெளியே நான் சொல்லிட்டு எங்க கட்சிக்காரங்கள்ட்ட பேசிட்டு நான் முடிவு சொல்றேன்ட்டு வந்துடுறாரு. ஏன்னா கான்வர்சேஷன் முடிக்கணும் இல்லையா, உள்ளவே இருக்க முடியாது. எங்க கட்சிக்காரங்கள்ட்ட பேசிட்டு நான் முடிவு சொல்றேன்ட்டு வந்துடுறாரு. வந்து அவருடைய சக தோழர்களோட கலந்து பேசுறார். மூணாவது நாள் நாலாவது நாள் ஒருவேளை காந்தி செத்து போனால் காந்தியின் சாவுக்கு அம்பேத்கர் காரணம் என்று வரலாறு பழிக்கும். ஒருவேளை காந்தி இறந்து போனால் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் இதற்கு காரணம் என்று வரலாறு பழிக்கும். ஒருவேளை காந்தி இறந்து போனால் சேரிப்புறங்களை குறிவைத்து தாக்குவார்கள், தீ வைப்பார்கள், படுகொலை செய்வார்கள், ஒரு இனப்படுகொலையே நிகழும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கருதி மறுபடியும் அவர் காந்தியை சந்தித்து அவர் ஒரு ஒப்பந்தத்திற்கு வருகிறார். அந்த ஒப்பந்தம் தான் பூனா ஒப்பந்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி நடந்த ஒப்பந்தம். அதுல என்ன பெரிய வேடிக்கை என்றால் காந்தி கையெழுத்திடவில்லை. அதுல அவருக்கு பதிலாக மதன் மோகன் மாளவியான்னு ஒருத்தர் கையெழுத்து போடுறாரு. அவரோட ஏழு ஏழு எட்டு பத்து பேர் கையெழுத்து போடுறாங்க. அதுலதான் அந்த தனி வாக்காளர் தொகுதி முறையை அவர் கைவிட்டுறார். சரி அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற தனி தொகுதி முறை வருது.